ஆண்டவர் அவருடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து அவருக்கு புது வாழ்வு கொடுக்கிறார் மேலும் ஒரு நீதிமான் அல்லது நேரிய வழியில் நடக்கின்ற மனிதன் தீமை செய்து தீய வழியில் நடக்கும் ஆண்டவர் அவரை கண்டிக்கிறார் அவர் ஒரு நீதிமான் தன்னுடைய பாவத்தை விட்டு நேரிய வழியில் நடக்கும்போது போது விண்ணகமே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது என்று இறைவார்த்தை கூறுகிறது மேலும் இன்றைய நற்செய்தியில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நாம் செய்கிற எல்லா பாவத்துக்கும் தண்டனை தீர்ப்பு உண்டு என்று கூறப்பட்டுள்ளது ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ நாம் பாவம் செய்தால் நம்மை மன்னித்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிறார் அவர் இரக்கமுள்ள தேவன் அதே போல நாமும் இரக்கமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் அதனால் ஒருவர் மற்றவரிடம் அன்போடும் ஒருவர் மற்றவரை மன்னித்து வாழ வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறார் தவக்காலம் மனமாற்றத்தின் காலம் அருளின் காலம் இந்த தவக்காலத்தில் நாம் நம்முடைய பாவங்களை விட்டுவிட்டு மனம் மாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஒருவர் மற்றவரை மன்னித்து வாழ பழகிக் கொள்வோம் அன்பின் பரலோக பிதாவையே போற்றுகிறோமே புகழ்கிறோமே நன்றி கூறுகிறோம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வந்த இந்த புதிய ஆசிர்வாதங்களால எங்களை நிரப்புகிற தேவனையும் நன்றி ராஜா பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவையும் ஆராதிக்கிறேன் மின்னையும் மண்ணையும் படைத்தவரே எக்காலத்துக்கும் இருக்கிற ஒரே கடவுளையும் உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா மிகுந்த இரக்கமுடைய இறைவா படைகளின் ஆண்டவரே எங்கள் பாவங்களெல்லாம் மன்னிக்கின்ற தெய்வமே எங்களுக்கு சமாதானத்தை அருள்பவரே உமக்கு நன்றி ராஜா நன்றி தேவனே வெற்றியை கொடுக்கிற தெய்வமே எங்களை குணமாக்குகிற தேவனே உமக்கு நன்றி ராஜா ஆறுதலின் தெய்வமே தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழைக்கும் அளவுக்கு உலகின் மீது அன்பு கூர்ந்த தேவனே உமை ஆராதிக்கிறேன் உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா அருகில் இருக்கிற தேவனே உமக்கு ஆராதனை உமை போற்றுகிறேன் உமை புகழ்கிறேன் உமை துதிக்கிற உக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா ஆண்டவராக இயேசுவே மெஸ்ஸியாவே நல்லாயனே உலகின் ஒளியானவரே எங்கள் வாழ்வும் வழியுமான தேவனே உமை போற்றுகிறேன் உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா ஆண்டவரே நாங்கள் மனம் மாறி ஒருவர் மற்றவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அன்போடும் ஒற்றுமையோடும் வாழ வேண்டும் என்று வாஞ்சிக்கிற தேவனே இதோ நாங்கள் எங்களுடைய பாவ வாழ்க்கையை கலைந்து ஒரு நேர்மையான தூய வாழ்வு வாழ எங்களை கையளிக்கிறோம் அப்பா எங்களை வழி நடத்தும் தேவனே உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள் உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் உங்களை பகைக்கிறவர்கள்

இதை பற்றியும் கவலைப்படாமல் நன்றியோடு கூடிய இறை மன்றாட்டு வழியாக உங்களுடைய விண்ணப்பங்களை ஆண்டவருக்கு தெரிவியுங்கள் என்று சொன்ன தேவனே இது இந்த அதிகாலை வேலையிலே எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு உறுப்பினருக்காகவும் ஜபிக்கிறேன் அப்பா வாழ்க்கை துணைக்காக ஜபிக்கிறேன் தேவனே குழந்தைகளுக்காக ஜபிக்கிறேன் பெற்றோர்களுக்காக உற்றார் உறவினர்களுக்காக நண்பர்களுக்காக ஜபிக்கிறேன் அப்பா ஒவ்வொருவரை ஆசீர்வதியும் தேவனே எதிர்பாராத விபத்துக்கள் ஆபத்துக்கள் சிக்கி தவிக்கின்ற பிள்ளைகளுக்கு சுகத்தை கட்டளையிடும் ராஜா குடும்பத்தில் ஒற்றுமையும் சமாதானத்தையும் கட்டளையிடும் தேவனி படிக்கிற பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை கொடும் ராஜா இன்னும் பலவீனமாய் உடல் நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா மக்களுக்கு சுகத்தை கொடும் ராஜா கல்லீரல் பிரச்சனை கிட்னி ப்ராப்ளம் ஹார்ட் ப்ராப்ளம்னால தவிக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கட்டளையிடும் ராஜா அவர்களுடைய உடல் வேதனையை நீக்கி போடும் ராஜா பூர்ணர்கள் சுகத்தை கட்டளையிடும் தேவனி சுகம் கொடுக்கிற தேவனிர் ஒருவரே ராஜா அவர்களுக்கு சுகத்தை கட்டளையிடும் ராஜாவில் மீது இறங்கும் அப்பாவில் எழுந்து நன்றி கூற கிருபை செய்யும் தேவனே நன்றி ராஜா நன்றி எஸ்வி பிள்ளைகளுடைய திருமண காரியத்துக்காக ஜெபிக்கிறேன் அப்பா திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கைத்தினை கொடுத்த ஆசீர்வதியும் ராஜா திருமணத்துக்கு தேவையான வசதிகளையும் பொருளாதார தேவைகளையும் சந்தியும் ராஜா எல்லோரையும் ஆசீர்வதியும் ராஜா வழி தேவனே பாறை மீது வீட்டை கட்டியவர்கள் போல எங்களை நம்பிக்கையா நாங்கள் உம்மீது வைத்துள்ளோம் ராஜா நாங்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை நீர் எங்களோடு எப்பொழுதும் அது நீங்கள் வல்லெடுத்துகிற நன்றி தேவனே எல்லாத்து திகன மகிமையே செலுத்துகிறேன் என்ப நாமத்தில் ஜபிக்கிறேன்